Welcome to my channel. இன்னுமா அன்ஹெல்த்தியான ஸ்வீட்ஸை கடைகளில் வாங்கி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க? அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு 10 நிமிஷத்தில் பட்டுன்னு இந்த ஸ்வீட் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட் பார்த்துடலாமா? அதுக்கு இன்றைக்கி நான் 2 கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அதை அடுப்பை மிதமான சூட்டில் வச்சு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அது கூடவே தேவைப்படுற அளவுக்கு சீனி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் 2 கப்பளவு பொட்டுக்கடலைக்கு ஒரு 3/4 கப்பளவு சீனி சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு 2 ஏலக்காவும் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை மறுபடியும் ஒரு அரிப்பை வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு நெய்யை சூடாக்கி உங்களுக்கு அதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் முந்திரி பருப்பு சேர்க்கலை. அந்த நெய்யை பொட்டுக்கடலை மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கை பொறுக்கிற சூட்டில் மாவு இருக்கும்போதே நல்ல உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துட்டிங்கன்னா பொட்டுக்கடலை லட்டு ரெடி. இது ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க.